விவசாயி என்றாலே உண்மையாக ஏமாளி என்று சொல்லி தலையில் எழுதி ஒட்டி இருக்கிறது தெரியல. விவசாயியை போட்டு அப்படி ஏமாத்துறாங்க உண்மையாகவே. என்னென்னு சொன்னால், இந்த நிர்ணய விலை வரணும்னு சொல்லி விவசாயியெல்லாம் பெரும் எதிர்பார்ப்பில் இருந்தோம். இருந்த டைம் பார்த்தா நிர்ணய விலை வந்தது உண்மையாக. வந்தோடனே மிகவும் சந்தோஷத்தில் இருந்தாங்க. என்னடா நெல்லுக்கு விலை கூடிரும், ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏன்னாடா இந்த முறை அழிவெல்லாம் கூட அப்படி இருந்தும் கொஞ்சம் மஞ்சம் வெட்டி எடுத்திருக்கேன், அந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்கலாம்ன்ட்டு ஒரு சந்தோஷத்தில் இருந்தா, இப்போ பாருங்கள், 6000 ரூபா போன நெல் சிவப்பு நான் நிர்ணய விலை வர்றதுக்கு முதல் 6000 ரூபா போனது. இப்போ நேற்று கொடுக்குறதுக்கு கேட்டேன் 5600 ரூபான்னு சொல்லி.
வழமையாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது நெல்லுக்கான நிர்ணய விலை வந்து சொல்லி சொன்னால், அதாவது இந்த பச்சை நெல்லுக்கான விலை வந்து வழமையாக கூடுறது, வட்டினா கூடுறது. ஆனால் இந்த போகம் தான் கடும் இதாக இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், நிர்ணய விலை வர முதல் வந்து 6000 ரூபாய்க்கு கேட்ட சிவப்பு இன்றைக்கு நிர்ணய விலை வந்த பிறகு 5600 ரூபாய்க்கு கேட்காங்க. அந்த அளவுக்கு கேவலமாக போய்த்து இந்த வியாபாரம், நெல் வியாபாரம்ன்றது உண்மையாக கேவலமாக போய்த்துன்னு தான் சொல்லுவேன். என்னென்னு சொல்லி சொன்னால், உண்மையாக விவசாயி பாவம் தானே. அவனும் வந்து பாருங்கள், 4 மாதம் கஷ்டப்பட்டு தான் இந்த நெல்லை வெட்டி எடுக்கான். ஏன்னா இப்போ நெல்லை விதைச்சோடனே நெல் அறுவடை செய்ய இயலாது. 4 மாதமும் அறு கொத்தி இனி விதைச்சி எண்ணெய் அடித்து யானையால் பாதுகாத்து அனர்த்தத்தால் பாதுகாத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நெல்லை கொண்டாடுறான். இந்த நெல் கூடி ஏக்கருக்கு 20 மூடை தான் இந்த முறை விளைஞ்சிருக்கு. அதை எவ்வளவு கொடுத்தா உண்மையாக செலவழித்த காசு வரும்னு சொல்லுங்க பாப்போம். அப்போ அப்படியெல்லாம் இருக்கக்குள்ள கண்ணை மூடிட்டு இப்படி வியாபாரம் பண்ணாதீங்க. அதாவது அரிசிக்கான விலை வந்து இன்னும் குறையல தானே. உங்களுக்கு 220 ரூபா அரிசி விற்கிங்க, 11,000 ரூபா 50 கிலோ மூடை வைக்கிங்க, 65 கிலோ நெல் அடிக்கிங்க. அப்படிலாம் இருக்கக்குள்ள உண்மையாகவே நீங்கள் இந்த நெல்லை எவ்வளவு கொள்வனவு செய்யணும்டா, 6800 ரூபாய்க்கு பச்சை நெல் கொள்வனவு செய்யணும். அப்போ தான் அந்த நிர்ணய விலைக்கு சரியான விலை வரும். அதாவது காய வைக்கிற கூலி, காஞ்சா வத்துறது எல்லாம் கழிச்சா கூடி 6800 ரூபாய்க்கு பச்சை நெல் எடுத்தால் தான் சரியாக வரும். போன முறை 7000 ரூபா எடுத்த நீங்கள் அதே 120 ரூபா விலை இருக்கக்குள்ள இந்த முறை கடும் மோசமாக இருக்குது. உண்மையாக விவசாயி கடும் கஷ்டப்பட்டு தான் இந்த முறை அனர்த்தத்தால் இந்த காவல்கள் அது இதுன்னு கடுமையாக கஷ்டப்பட்டு தான் இந்த நெல்லை வெட்டி எடுத்திருக்கான். அப்படி கூட நீங்கள் செய்கிறது உண்மையாக நீலண்ட புலியான வேலை. அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், இதுக்கான சரியான தீர்வு மக்கள் பாதுகாக்கணும், விவசாயியை பாதுகாக்கணும்னு நினைச்ச அரசாங்கம் ஒரே ஒரு வேலை செய்யணும். என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த காஞ்ச நெல்லுக்கான விலை கொண்டார அன்றைக்கு பச்சை நெல்லுக்கும் எவ்வளோன்னு சொல்லி விலையை தீர்மானித்து போட்டு அந்த விலைக்கு இவங்க எல்லாரும் கொள்வனவு செய்கிறாங்கன்றதை ஓடிட் பாஞ்சு பார்க்கணும். அப்படி பாஞ்சு இதஞ்சு பச்சை நெல் குறைய விலைக்கு எடுத்தாங்கண்டா அந்த மில்லுகள் அந்த நிறுவனங்கள் எல்லாத்தையும் சீல் பண்ணணும். அவங்களுக்கு இனி அனுமதியை கொடுக்க போயிடும் வியாபாரத்துக்கு. அப்போ தான் இதுக்கு சரியான ஒரு கண்ட்ரோலுக்கு வந்து சரியான விலைக்கு அந்த நெல் வரும். மக்களோட நெல்லை கொள்வனவு செய்கிறதுக்காக வேண்டி அரசாங்கம் வந்து நெல் வியாபாரிக்கெல்லாம் இனிலண்ட குறைந்த வட்டியில் கடன் எல்லாம் தந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் விவசாயிகளை வயிற்றில் அடிக்காதீங்க. உண்மையாக நான் இதை கதைக்கிறால எனக்கு நிறைய பாதிப்பு வரும். ஏன்டா நான் எண்ணெல்லாம் கடனுக்கு எடுத்து தான் செய்கிறேன். நான் விவசாயியை பாதுகாக்க என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, பார்ப்போம்.